தஞ்சாவூரோட அடையாளங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ புது பஸ் ஸ்டாண்டு, பழைய ப- பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு ஏரியா உடச்சிட்டு புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அங்கிட்டு நிறைய பாலங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் வரும். இன்னும் பிள்ளை கட்டடங்கள்லாம் உயர்ந்துக்கிட்டு இருக்குது. நிறையா கவர்மெண்ட் கட்டடங்கள் எல்லாமே கொஞ்சம் உடச்சி மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த தலைமுறைக்கு நம்ம தஞ்சாவூர் இப்படி தான் இருந்துச்சுன்னு இந்த காலகட்டத்தில் உள்ளதையாச்சும் பதிவு பண்ணி வைப்போமே அப்படின்னு தான் இந்த தஞ்சாவூர் ஆந்தம், தங்கமான தஞ்சாவூர் அப்படிங்கிற பாட்டை நான் ஆ, முயற்சி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பாட்டு வந்து லாவரதன்கிற தம்பி பாட்டை எழுதியிருக்கிறாரு.
ரெண்டு வரி.
சுத்தி வரும் பூமியில எட்டு திக்கும் சீமையில எங்க ஊரை போல இல்லடோ, வாழையடி வாழையாக சந்ததிகள் வந்தும் கூட பஞ்சம் முன்னு நின்னாதில்லடோ. ஏன் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சம் கோல ஊரை எங்க நிலம் பாரு, இந்த மண்ணுல மணக்கும் மக்களை போல எங்க உண்டு கூறு. சுத்தி வரும் பூமியில எட்டு திக்கும் சீமையில தஞ்சாவூரை போல இல்லடோ.